கிராம்பின் நன்மைகளை பார்ப்போம். தசை பிடிப்புள்ள இடத்தில் கிராம்பு எண்ணெயை தடவி வர குணம் கிடைக்கும். கண் இமைகளில் ஏற்படக்கூடிய அலர்ஜிகளை போக்க கிராம்பை நீரில் உரசி அந்த நீரை பயன்படுத்தினால் குணம் கிடைக்கும். கிராம்பு பொடியை பற்பொடியுடன் கலந்து பயன்படுத்தி வர வாய்நாற்றம், ஈறு வீக்கம், பல்வலி ஆகியவை குணமாகும். கிராம்பு எண்ணெயை பாதிக்கப்பட்ட ஈறுகளில் தடவி வர குணம் கிடைக்கும். 3-5 துளி நல்லெண்ணெயில் ஒரு கிராம்பை சூடு காட்டி அந்த எண்ணெயை வலியுள்ள காதில் இட்டால் சுகம் கிடைக்கும். சமையலுக்கும் காய்கறிகளுக்கும் சுவையூட்டும். கறி மசாலா வகைகளை தயாரிக்கவும் கிராம்பு முக்கியம். வாசனை தயாரிப்பு, சோப்பு தயாரிப்பிலும் முக்கியத்துவம். கிராம்பு மற்றும் உப்பை பசும்பாலில் அரைத்து அந்த பசையை தடவினால் தலைவலி பறந்துவிடும். தலையுள்ள நீரை உப்பு உறிஞ்சி எடுப்பதால் தலைபாரம் குறைந்து குணம் கிடைக்கிறது.